Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடை, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் ஒரு முறை சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ரொம்ப சத்தான சுவையான அந்த சைடிஷ் ரெசிபியை நீங்களும் இதே முறையில் இதே அளவுகளோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் 50 கிராம் பாசிப்பருப்பு, 50 கிராம் துவரம் பருப்பு. பருப்பு நல்லா 2-3 வாட்டி சுத்தமாக அலசிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கிங்கன்னா 2 2 வெங்காயம் 2 தக்காளி சேர்த்துக்குங்க. 4 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு கத்திரிக்காவை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம காய்கறி மற்ற காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். சவுச்சவ் வந்து 100 கிராம் அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு எல்லா காய்கறியும் ஒரே அளவு தாங்க எடுத்திருக்கேன். இப்போ அவரைக்காய் 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். பீன்ஸு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். கேரட் 100 கிராம் அளவுக்கு. இப்போ உருளைக்கிழங்கு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்குடைய தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் இல்லை மஞ்சள் பூசணி எது வேணாலும் இருந்துச்சுன்னா ஒரு இதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு 100 கிராம் அளவுக்கு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கங்க. சாம்பார் இன்னும் சுவையாக இருக்குங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 5 விசில் விட்டுடலாங்க. 5 விசிலே காய்கறி பருப்பு எல்லாமே நல்லா குழைவாக வெந்துருங்க. இப்போ 5 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். காய்கறிலாம் நல்லா குழைவாக வெந்துருச்சு, பருப்புலாம். இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு பருப்பு சட்டியில் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சாம்பாருக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம், 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க.
இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் வதங்கினதும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம தாளிப்பு கலவையை கடைஞ்சி வச்ச சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க. இப்போ சாம்பார் கடைஞ்சி வச்சுருக்கேன். இதில் இன்னும் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கேன். 300 ml தண்ணி சேர்த்துருக்கேன் பருப்போட. இப்போ தாளிப்பு கலவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் புளிக்கரைசல் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஜாஸ்தி புளிக்கரைசல் சேர்க்கக்கூடாது. இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புது புளியாக சேர்த்துக்க. புளியினுடைய அளவு வந்து 5 கிராமுங்க. ஒரு 50 ml தண்ணீரில் நல்லா கெட்டியாக கரைச்சிட்டு புளிக்கரைசல் சேர்த்துருக்கேன். புளிக்கரைசல் சேர்த்து சாம்பார் செய்யும்போது நம்ம காலையில் வச்சோன்னா நைட்டு வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. இப்போ இதில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாம்பாரை நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க மிதமான தீயில். இப்போ சாம்பார் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துல நல்லா கொச்சிருச்சுங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. சாம்பார் நல்லா வாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சுட சுட பரிமாறுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த காய்கறி சாம்பார். காய்கறி சாப்பாடை பிடிக்காத குழந்தைங்களுக்கு, அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இது போல் நீங்கள் சாம்பாராக வச்சு கொடுங்க. ஒரு காய்கறி கூட ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. நல்லா கடைஞ்சிட்டோம்னா பருப்போடு இதில் காய்கறி சேர்த்த மாதிரி எதுவுமே தெரியாதுங்க. ரொம்ப ருசித்து சாப்பிடுவாங்க. இந்த போல் நீங்கள் சாம்பார் செஞ்சு கொடுத்தீங்கன்னா 10 இட்லி வச்சாலும் பத்தாதுங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடை, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ஒரு சாம்பார் நம்ம காலையில் செய்து வச்சுக்கிட்டோம்னா மதியம் வந்து நம்ம லஞ்சுக்கும் சாப்பிட்லாம், நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் ஒரு வாட்டி காய்கறி சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த முறையில் சாம்பார் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கூட நீங்கள் ஒரு முறை இந்த சாம்பாரை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.